நேரம் 10:12. வாருங்கள். தினக்கவி வருகின்றார்கள் மூவர். வணக்கம், வாருங்கள்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின் வணக்கம். தினக்கவி 1956 சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. சித்திகள் தருவாய் சித்திரியே, வரவேற்றோம் மனம் மகிழ்ந்தோம் வண்ண வண்ண பூக்களிட்டே. வரவேற்றோம் மனம் மகிழ்ந்தோம் வண்ண வண்ண பூக்களிட்டே. வானத்தாய் நீர் சொரிந்து வாழ்த்த, வானத்தாய் நீர் சொரிந்து வாழ்த்த, இத்தரை எங்கும் முத்திரையிட்டே நீ மலர்வாய் சித்திரையே. இத்தரை எங்கும் முத்திரையிட்டே நீ மலர்வாய் சித்திரையே. இரவெல்லாம் நீர் கோலம் கண்டோம் இறைந்து கிடக்கும் பூ மழை ரசித்தோம். இரவெல்லாம் நீர் கோலம் கண்டோம் இறைந்து கிடக்கும் பூ மழை ரசித்தோம். பகலெல்லாம் ஒளிமழை பார் சிறக்கும் கண்டோம். பகலெல்லாம் ஒளிமழை பார் சிறக்கும் கண்டோம். பரவசமே கொண்டோம், பரவசமே கொண்டோம். சித்திரை புத்தாண்டு சிறக்க வருமே என்று நித்தம் ஒரு பார்வை கொண்டே காத்திருப்போம். சித்திரை புத்தாண்டு சிறக்க வருமே என்று நித்தம் ஒரு பார்வை கொண்டே காத்திருப்போம். கோல எழில் சிந்தும் ஞால திருவிழா இதுவே, கோல எழில் சிந்தும் ஞால திருவிழா இதுவோ. நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகன் nadamohan அவர்களுக்கு இந்த பாமுகம் வந்து யானடேசன். தினமொரு பாமுக கவி 1848வது ஆக்கமாம். உழைப்பு. உழைப்பு என்ற மகத்துவத்தை உயர்வாக மதித்திடுவோம். உழைப்பு என்ற மகத்துவத்தை உயர்வாக மதித்திடுவோம். உழவர் சேற்றில் கால் புதைத்தால் உலக மக்கள் வயிறு நிரம்பும். உழவர் சேற்றில் கால் புதைத்தால் தான் உலக மக்கள் வயிறு நிரம்பும். மழை வெள்ளம் போல் நின்று மனமடிவு கொண்டோரை மகிழ்வூட்டும். மழை வெள்ளம் போல் நின்று மனமடிவு கொண்டோரை மகிழ்வூட்டும். உழைப்பினிலே உயர்ந்திடுவோம், உழைப்பினிலே உயர்த்திடுவோம். அறமென்னும் விதியெழுத்து அன்பரை நீர்ப்பாய்ச்சி அன்றாடம் பணி செய்து பயிர் செய்வோம். அறமென்னும் விதியெடுத்து அன்பென்னும் நீர்ப்பாய்ச்சி அன்றாடம் பணி செய்து பயிர் செய்வோம். தனிமரம் தோப்பாக தோப்பாக தனித்து செயல் வலிமை பெற. தனிமரம் தோப்பாக தனித்து செயல் வலிமை பெற. தத்துவத்தை உணர்ந்தே தரைதனில் இணைந்திடுவோம். தத்துவத்தை உணர்ந்தே தரைதனில் இணைந்திடுவோம். கனிதரும் யுக்திகளை கவனமாய் ஆராய்ந்து, கனிதரும் யுக்திகளை கவனமாய் ஆராய்ந்து காலமெல்லாம் உழைத்து கண்டிடுவோம் இகவலனை. காலமெல்லாம் உழைத்து கண்டிடுவோம் இகவலனை. சுகம் வாழ நன்மை அளிக்க சிந்திப்போம், செயல்படுவோம். சுகம் வாழ நன்மை அளிக்க சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம்.
வாருங்கள் நேசரே.
அனைத்து பாமுக
இனிய காலை உற்சாக திருமதி வாணிமோகன் அவர்களே, உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம்.
வணக்கம்.
பாமுக தினக்கவி 133 சித்திரை. சித்திரை வருடம் தோறும் பதிக்கின்றாய் இத்தரையில் முத்திரையாய், வருடம் தோறும் பதிக்கின்றாய் இத்தரையில் முத்திரையாய், வந்திட்ட சித்திரையே வசந்தங்கள் தந்திடுவாய், வந்திட்ட சித்திரையே வசந்தங்கள் தந்திடுவாய். வாட்டும் கோடையிலே இளம் தென்றல் மென்மையிலே, வாட்டும் கோடையிலே இளம் தென்றல் மென்மையிலே, முற்றத்தில் நட்டு வைத்த பூமரத்தில் பூத்திருக்கும் வண்ணமலர் வாசத்தையும், முற்றத்தில் நட்டு வைத்த பூமரத்தில் பூத்திருக்கும் வண்ணமலர் வாசனையும், இளவேணி தென்றலிலே மரத்திலையும் தலையசைத்து, இளவேணி தென்றலிலே மரத்திலையும் தலையசைத்து சாமரங்கள் வீசிடுமே மனதிற்கும் இதம் தந்திடுமே, சாமரங்கள் வீசிடுமே மனதிற்கும் இதம் தந்திடுமே. வழிபாட்டு தலங்களும் வைபவம் கொண்டாட்டங்கள், வழிபாட்டு தலங்களிலும் வைபவங்கள் கொண்டாட்டங்கள், இல்லங்களும் கலகலக்கும் உள்ளங்களும் மகிழ்ந்திடுமே, இல்லங்களும் கலகலக்கும் உள்ளங்களும் மகிழ்ந்திடுமே. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். சித்திரை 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 தேவ சித்திரை மகள் வந்தா அதையும் பொம்பளை ஆக்கியாச்சு.
நன்றி, வணக்கம். சித்திரை. சித்திரை பெண்ணே வாராய். பெண்
அதே அது பெண்ணுன்னு சொல்கிறோம். எல்லாத்தையும் எது எடுத்தாலும் பெண் தானே. நதியையும் பெண்ணுன்றோம், சித்திரையையும் பெண்ணுன்றோம். ஆ
அதான் அந்த மென்மையான இதுகளெல்லாம் தருவதால அந்த பெண்ணு பெண்ணுன்னு சொல்றாங்க.
அட்டா அப்போ ஆண்களுக்கு என்னது சொல்லலாம்? அப்போ மென்மையா மென்மை அது நீங்களாம் பழைய காலத்தில் நிற்கிறீங்க. இப்போ பாருங்க, மென்மையாக இருக்கா வன்மையாக இருக்கா சில வீட்டுகள்லட்டு.
இப்ப என்று சொல்ல தெரியாது. அந்த காலத்துல பழகின பழக்கங்கள்லாம் இப்பயும் வருது.
அதுதான். ம் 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 எதுவும் விடுபடாது. நீங்கள் என்ன சொன்னாலும் விடுபடாமல் போச்சுது இப்போ.
அதுதான் அதுதான்
இதுதான் நான் செய்கிறதான்
எல்லாம் எல்லாம் நீயா நானாண்ட போட்டியில இருக்கிறோம் எல்லாரும்.
அந்த மாதிரி தானே இப்போ நிற்கிது. இப்போ நீங்கள் என்ன அதான் இப்போ என்ன எடுத்தாலும் பண்ணனா சொல்ல சித்திரமாகலன்னு சொல்கிறோம். என்ன சித்திரமாள் வரவேக்கு ஏன் அப்படி சொல்கிறோம் சித்திரையை?
மார்கழியாள் மார்கழியாள் மார்கழியாள்
மார்கழியாள்
அப்படிதான் சொல்றோம். சித்திரை நிலவு
தைமகள் தைமகள் வந்தாள்.
வந்தாள்.
தைமகள் தை மாசிக்கு நல்லா ஒன்றும் இல்லை, பங்குனிக்கும் ஒன்றும் இல்லை.
பங்குனியும் பங்குனி, அது பங்குனி சவன் நீயும் நானும் பங்குனி
நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அப்போ ரெண்டு பேருக்கு வந்த மாதம் பங்கு பங்கு.
பங்குனி பங்குனி நீயும் நான்.
ஆ சரி, அதுவும் இவன் தான் சொல்கிற அப்படி என்ன பங்கு நீ.
அதான் பங்குனி, என்னோட பங்குனி, பங்குனி, அதால பங்குனி, நீயும் நானும்.
அவரையும் சேர்க்கிறார்.
அது 2 வருஷம்.
சித்திரை, வைகாசி, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாதி, வைகாசி,
வைகாசி, வைகாசி, ஆனி, ஐப்பசி திங்கள், ஐப்பசி திங்கள் அதுவும் பெண்ணுக்கு வரும்.
ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, கார்த்திகை, கார்த்திகை திங்க, கார்த்திகை, அது எல்லாத்தையும் பெண்களை தான் போடுறாரு தெரியல என்னண்டு. ம். பாட்டுகள் எடுத்தாலும் அதுவும் நதி, நதி ஒப்பிடுறார், மரத்தை ஒப்பிடுறார், இஞ்சியை ஒப்பிடுறார்,
மலர்கள் எல்லாத்துக்கும் பெண் தான்.
மலர்கள், ம்.
கவிதையில எல்லாத்துக்கும் பெண்களை தான் ஒப்பிடுறாங்க. ஆண்மைக்கு என்ன அந்த வலிமையை?
இப்போ மலர்கள் எண்ணுக்குள்ளையும் அதுக்குள்ள ஆண் பெண்ணு இருக்கும் என்ன? இப்போ பூக்கிறது மரம், பூக்காத மரம் இருக்குல்ல அப்படி.
பூக்கள்
வணக்கம் மேடம்.
ஹலோ, how are you? வாங்க வாங்க,
எந்த எந்த
டைமுக்கு வந்து சேர்ந்துட்டீங்க.
களைச்சு இன்றைக்கு கொஞ்சம் தூங்கிட்டுது நேரம் என்ன கொஞ்சம் களைச்சும் போனேன்.
சிவரசினி அவர்கள் வாங்க, உங்களுக்கு அந்நேரம்.
சரி கொஞ்சம் என்ன நேற்று முந்தாளமே வந்து சரியான குளிர் பார்த்து கிளவுஸ் போட கொண்டு போயில அவ்வளோத்துக்கு குளிர் ஓரளவு.
இல்லை, குளிர் குளிர் தான், குளிர் கூட தான்.
ம். எல்லாம் அந்த வெதர் மாறும், நேரம் மாத்தினது தான். ஆனால் வெதர் மாறுது.
வெதர் அதான் அந்த குளிர் மழையாக தான் இருக்கு.
சரியான விசர் வெதர் இன்றைக்கு, சரியான காத்தண்டா கொஞ்சம் கூட குளிர் மழையோட.
இல்லை, நான் போன வருஷம் இந்த மாதம் எல்லாம் நல்ல வெதராக இருந்தது தானே.
ஆனா ஜூன்ல ஒரு முறை மாத்துறது, இந்த முறை தானே எனக்கு விளங்கல வேலான்னு சொல்ல என்னண்டு பங்குனி கடைசியில மாத்தினாண்டு.
என்னத்தை மாத்துறது?
அது பொதுவாகவே ஒரு வருஷம் இப்ப மார்ச் கடைசியில மாத்துறதா இல்லாட்டி ஜூன் கடைசியில மாத்துறதா?
எந்த நாட்டில் இருக்கிறீங்க?
இந்த மாசியில தான், அந்த பங்குனியில தான் மாத்துவாங்க. மார்ச்ல தான்,
மாசியில இல்ல பங்குனி கடைசியா இது மாதம் முடிஞ்ச பிறகு சொல்லி.
மார்ச்ல தான் இந்த வருஷமும் மார்ச் தான் டைம் ஆச்சு.
பங்குனியெல்லாம் மாத்துறது. ஆ
ஏன்னா நான் 6 மாத கணக்கு பார்க்க ஜூன் அன்று நினைச்சு போடு. ஜூன் அண்டு அங்கால இந்த அங்கால அக்டோபர் கடைசியில மாத்துறவங்க, அக்டோபர் கடைசிக்கு மாத்துவாங்க.
ஓ,
ஓ, அன்னைக்குல
அப்ப ஜூன் தான் மாத்துறோம்னு நினைச்சேன் 6 மாத கணக்கு.
அதான் அப்படி வரும் உங்களுக்கு.
ம்.
மூன்று அங்கால இப்போ மார்ச்ன்னு சொன்னால் அங்கால இப்போ April, May, June, July, August, September எண்டோட உங்களுக்கு மாற்றப்படும்.
இல்லை, அங்கால 3 மாதம் இருக்கு.
ஓ, அக்டோபர்
ஏப்ரல் மே ஜூன் 2
இல்ல,
அக்டோபர்
மாதம்.
ஐப்பசி
அக்டோபர் உங்களுக்கு டைம் மாறும் திரும்ப, அது வின்டர் ஆகும்.
மார்ச் மாதமும் தான் டைம் மாத்துறது.
ம்.
ம்.
ரெண்டு.
ஓ சரி, விண்டரு குறைவு, சம்மருக்கு கூட தான்.
ஆனால் கனடாவிலே 2 கிழமைக்கு முதலே மாற்றிட்டார்கள்.
ஓ இந்த முறை எங்களுக்கு பிறகுதான் மாத்துறது. இந்த முறை தான் நான் கனடா அமெரிக்கால எல்லாம் மாத்திட்டாங்க நேரத்தை.
ஏதோ ஒரு நாடு அண்டை சொன்னார்கள், அந்த நாட்டில் டைமை மாத்திர இல்லையாம என்ன?
எங்க?
ஏதோ ஒரு நாடு அண்டை
ஓ ஓ இது என்ன
அப்படியா?
இல்லையா?
தூங்க வாரேன்.
யூரோப்பில் ஒரு இளையவர் சொல்லி கொண்டிருந்தவர் ஆண்டி அந்த நாட்டில் மாத்திரை இல்லை தெரியுமாண்டு.
எனக்கு மறந்துடாம.
எனக்கு அண்டே புதுசாக வந்து நான் இல்லை மாத்திரதே இல்லை அந்த நாட்டில் நேரம் அப்படி
ஒரு நாட்டுல இல்லத்தான் அது வருவதில்லை.
இங்க வந்து வளர்ந்த நாங்க வந்த காலத்துல இருந்து இப்ப நாங்க 30 31
ஏண்டா அங்க இரவு பகல் கூட வெளிச்சம் இருக்கிறபடியா என்ன தெரியல, மாத்திரை வருவதில்லை அந்த
அந்த வழியா சரி. சிவதர்சனி நீங்கள் ரெஸ்ட் எடுத்து டீயை குடிச்சிட்டு வாங்க. சிவதர்சனி அவர்கள் வந்துட்டார்கள். ஆம், நன்றி. தினக்கவியுடன் இருந்த மூவருக்கும் மிக்க மிக்க நன்றி.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். தினக்கவிதை வந்து எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வாழ்த்துக்கள்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் Vaani NadaMohan, வணக்கம் எல்லோருக்குமே வணக்கம்.
வாங்கோ, வணக்கம். வருக வருக.